அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, அறியாத வஞ்சரை குறியாதே. உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே, உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ, உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இபமாமுகந்தன கிளையோனே, இமவாமடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே, திருவாவினன்குடி பெருமாளே, உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ. முருகா சரணம்.
வேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ கம்பா நதி மாவடி இன்றைய அம்பாளுடைய திருப்பாதம் பாதங்களை போற்றி போற்றி. திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளியது சக்தியை வியந்தது. ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியை யாழ் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கன் மாதேவனருகியோ வந்தவியோ நின்றவிதான் மாதேவன் வாக்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமல்லியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசல எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதிக்கு என் வாய் ராப்பகல் நான் பேசும் போதே போதும் இப்போதாரமழிக்கு நேசமும் பைதனையோ நேரிழையாய் நேரிழையே வீசி இவையும் இலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏசுதற்கு போதும் மலர்பாதம் வந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்வாயாம் எம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி சித்திக்க பேசுவாய் வந்தும் கடை திறவாய் பத்துடையின் ஈசன் அடியிற் பாங்குடையீர் புத்தடியும் முன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ அறியோமோ சித்தமழகியார் பாடருணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோ எம்பாவாய்.
நடையாய் எண்ணம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணி பொருள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேட விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நின்று நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோ எம்பாவாய்.
பாலறிய நான் முகனோ காணாமலகினை நாம் புலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலொரு தேர்வாய் படிரு கடை திறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று கோலமிடீனோ புனராய் உழராய்தான் எழக்குழலி பரிசெலோர் எம்பாவாய்.
மானிடை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்து கொண்டருளும் வான்வா கழல் பாடி வந்தோர் வாய் திறவாய் ஊனே உருவாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோக்கும் தங்கோரை பாடலோர் எம்பாவாய்.
அன்னே இவையோ சிலவோ பல அமரர் உனக்கு அறியான் ஒருவன் இருந்திரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்ற வாய் திறப்பாய் என்ன என்ன முன்னம் தீசேர் மெழுகுவப்பாய் என்னானே என் நரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னங்கள் வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்ன துயிலின் பரிசலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இளம்பொங்கல் சங்கு என்றும் ஏழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேள்வி பொருள்கள் பாடினும் கேட்டிலையோ வாடியிலென்ன உறக்கமுமாயிரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ கோழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையோ பாடலோர் என்பாவார்.
உன்னை பழம் பொருட்கும் உன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பெற்றுமா பெற்றியனே உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியா தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவா அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கென் பொன்னம் குதியல் என்ன குறையும் இளம் எலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதா புகை முடியும் எல்லா பொருள் முடிவே தேவை ஒருவாள் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலவா ஒரு தோழன் கொண்டருளன் கோயில் குலத்தரந்தன் கோயில் பிணா பிள்ளையார் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆறுத்தாரையெல்லாம் ஏதவனை பாடும் பரிசையோர் என்பாவார்.
பொய்யாத்தடம் பொய்கை புகுமுகேரென்ன கையால் துடைந்து துடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியும் வாழ்ந்தும் காணாரன் போர் செய்யவன் நீராடி செல்வா திருமருங்குல் மையா தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையலோ எம்பாவாய்.
பிறவி துயர்களை நாமாத்தாடும் ஈசன் இல்லை சிதம்பரத்தில் தீயாடும் பூத்தனி வாழும் குவலயம் எல்லாமும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வாரலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் வண்டார போதிகளும் பொய்கை உடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருந்துணை ஆடலோரெம்பாவாய்.
பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகிணத்தால் பின்னும் மரமத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியோ எங்கோனும் ஒன்றிசைந்த பொங்கு மடோவில் புகப்பாய்ச்சி பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்து ஆத்த கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூணல் பாய்ந்து ஆடலர் எம்பாவாய்.
ஆதார் குழையாட பைம்பூ நடனாட கோதை குழலாட வண்டி குழாமாட தீர்ந்த புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாடி தோதி திறம்பாடி தோல் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாபாடி தேவித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வழிதன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் திருரு கால் வாய் போவாள் சித்தம் களி கூற நேரொரு கால் போவா நெடுந்தாரை கண் பணிப்ப பரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியான் பேரருக்கிங்கனே வித்தருவராமாறும் அருவருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தான் வாருருவ பூமுனையில் வாயார நாம் பாடி எருருவ பூணல் பாய்ந்து ஆடலோர் எம்பாவாய்.
முன்னே கடலை சொருகி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தன்மை ஆளுடையாள் இட்டிடையின் நீ பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்ன நிலம்பி இளம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மையாருடையாள் தண்ணீர் எங்கோ நண்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன்புறக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையோர் என்பாவாய்.
செங்கண்ணவன் பால் திசமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பாலதாம் கொங்கும் கருங்குழலில் நம் தம்மை போதாட்டி இங்கும் நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதன் நாங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூணல் பாய்ந்து ஆடலர் எம்பாவாய்.
அண்ணாமலையார் அடிக்கமலம் சென்றிரஞ்சு விண்ணோர் முடியில் மணிகொகை வீரத்தார்போல் கண்ணாடிரவி கதிர்வந்து காதரப்ப கண்ணாதோழி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அடியாய் பிறங்கொழிதே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேலாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கடல் பாடி தென்னே பூணல் வாய்ந்து ஆயலோர் என்பார்.
உங்கையே பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு பழம் சோர் புதுக்குய மாற்றத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம்பொங்கை நண்பர் அல்லாதோர் தேரக்க எங்கை உனக்கல்லாது எப்படியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்கண் இங்கேயும் பறிந்தேன் எமக்கென் முன்னங்குடியில் எங்களில் என்னாயிரு எமக்கெலர் எம்பாவாய்.
போற்றி அருள்கணி ஆதியாம் பாதமலர் போற்றி அருள்கணி அந்தமாம் செந்தைகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராவினையடிகள் போற்றி வாழ்நானுகனும் காணாத புண்டரிகம் போற்றிய உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய மாரடி ஆடலோர் என்பார்.
ஆடலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திரு அம்மானை திருவண்ணாமலையில் அருளியது ஆனந்த களிப்பு. சென்றிருந்தும் காண்பரிய பொங்குமலர் பாதம் புதலென்று புந்தருளி எங்கள் பிறப்பறுத்து தெந்தரமும் ஆட்கொண்டு தெகு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கனன் நந்தனன் கூவி வீடருளோ அகருணை வாக்கடலை பாடுதும் அம்மானாய்.
பாராறு விசம்புள்ளார் பாரார புறத்தார் ஆறாடும் காண்டத்து அறியான் எமக்கெளிய பேராளன் தன்னன் பெருந்துறையான் பிச்சேத்தி வாராவதி அருளி வந்தன் உளம் புகுந்த ஆறாரமூதாய் அலைக்கடல்வாய் மீவி சிறும் பேராசை வாரியனை அம்மானாய்.
அம்மானாய். இந்திரனும் மலையனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நீக்க சிவனவனி வந்தருளே எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்தோருக்கும் சீரா பெருந்துறையான் பண்டம் பரிய பரி மேற்கொண்டான் தந்த அந்தமில்லா ஆனந்தம் பாடுதும் அம்மானாய்.
வானவர தேவர்களும் மாலையனோ இந்திரனும் காணின்று வரத்தியும் புத்தெழுந்து காண்பரிய தான் வந்து நாயேனை காய் போல் தலை அழித்திட்டு உன் வந்த ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்த அமுதின் தெளிவின் ஒளி வந்த வான் வந்த வார்கடலை பாடுதும் அம்மானாய்.
கல்லாமனது கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் கண்ணன் பெருந்துறையம் பிச்சென்றே கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வல்லத்து அழுதி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சீற்றம் பலம் மன்னோ கொள்ளை விடை யானை பாடுங்கான் அம்மானாய்.
கிளையாயோ தோல்வி செய்த வாரொருவன் சீட்டார் மதில் புடை சுஜனன் பெருந்துறையான் காட்டாரெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் வேலை வீடெய்த ஆழ்த்தாண்டவ பாடுதும் அம்மானாய்.
ஓயதை உள்குவர் நிற்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையான் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுங்கான் அம்மானாய்.
பரிசு படை தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியமண்டலத்தீசன் கண் சுமந்த நேர்த்தி கடவுள் கரி மதுரை மண் சுமந்த கூலி கொண்டு அப்போவர் முத்துண்டு புன் சுமந்த பொன்பேணி பாடுதும் அம்மானாய்.
துண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமாபூதியான் கண்டம் கரியான் செம்மேனியான் நின்றான் அண்ட முதலாயினான் அண்டமில்லா ஆனந்தம் பண்டை பரிசு பழ அடியோர் தீந்தருளம் அண்டம் வீய பொருமா பாடுங்கான் அம்மானாய்.
விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மான்மாகி நின்றானே. கண்ணா தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானே பெண்ணாளும் பாவனை பேரும் பெருந்துறையே. கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுமான் அம்மானாய்.
செப்பர்முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளழிந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான். அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பாற்கடை அப்பன் ஆனந்த வார்க்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் அம்மானாய்.
மைப்பொறியும் கண்ணீரே மாலையனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தான் இன்னருளால் இப்பிறவியால் கொண்டு இனி பிறவாமை காத்து மெய்ப்பொருட்கு கண் தோட்டமாய் செய்யே நிலை பேராய் எப்பொருக்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுமான் அம்மானாய்.
மையார் கொள்ளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் குரல தேன்பாய வண்டொழிப்ப செய்யானை வெந்நீர் அணிந்தானை சேர்ந்தறியா கையானை எங்கும் தெரிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதற்கு அல்லாத வேதியனை ஐயர் அமர்ந்தானை பாடுதுங்கான் அம்மானாய்.
ஆனை அதீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்தேனே. உனையும் என்றொருக்கு என் வினையை ஒட்டு வந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒட்டினிய போனவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டாரும் வானவன் பூங்குழலை பாடுதுமான் அம்மானாய்.
சந்திரனை தைத்தருளை தன் தன் வேள்வியினில் இந்திரனை சொல்லறிந்து தன் தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பத்தகத்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஒட்டு கண்ட சந்தார் பொழில் புடை சன்னன் பெருந்துறையான் மந்தார மாலையை பாடுங்கான் அம்மானாய்.
ஊனாய் உயிராய் உணர்வாய் எம்முள் கலந்து தேனாய் அமுதமாய் தீங்கருமின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொண்டு சேவகனால் சீரழித்தேன். வானறிவாய் அளவிருந்த பல்லுயிர்க்கும் கோணாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய்.
கூடுவென் பூங்கொன்றை சிவன் திறத்துள் கூடுவன் கூடி முயங்கி மயங்கி நின்று கூடுவன் செவ்வாய்க்கு ஒரு புவன் உள்ளுருகி தேடுவன் தேடி சிவன் கடலே சிந்திப்பேன் வாடுவன் பேசும் மலர் மேலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதும் அம்மானாய்.
வெளிவந்த மென்மொழியால் தேயுலகும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய விக்கிரகனை தெளிவந்த வேதனை சீரார் பெருந்துறையில் வெளிவந்த இறங்கி அன்னறிய இன்னருளால் ஒளிவந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதும் அம்மானாய்.
முன்னானை மூவர்க்கும் மூன்றுமாய் மூன்றுக்கும் பின்னானை பிஞ்ச கண்ணை பேணோ பெருந்துறையில் மண்ணானை வனவனை மதியலும் பதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்ன பொன் என்பதற்கு என்ன முதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய்.
பெட்டி பிறர்க்கரிய பெம்மா பெருந்துறையார் கொற்ற குதிரை மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு போராட்டி சுற்றிய சுட்ட தொடர்வருப்பான் தொல்புகளை பற்றிய பாசத்தை பற்ற பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதும் நான் அம்மானாய்.
ஓம் சக்தி பராசக்தி. தர்மசம்பற்றி திருப்பாதங்களே போற்றி போற்றி. காமாட்சி அம்மன் திருப்பாதங்களே போற்றி போற்றி.